பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கலைங்க. முதல்ல குழந்தைங்க அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வாங்கி வந்த வரம், மிகப்பெரிய செல்வம், குழந்தை செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொக்கிஷமான ஒரு அம்சம். அதை பாதுகாக்க வேண்டியது உங்க ஒவ்வொருவரோட கடமைங்க. இப்போ கந்தர் சஷ்டி நடந்த இதில் பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் அறுபடை வீடுகள்லையுமே பிச்சை எடுத்து கையேந்தி நின்று மடிப்பிச்சை கேட்டதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாதவங்க தான் பெரும்பான்மையான பேர். அப்போ உங்களுக்கு அந்த குழந்தை கிடைச்சிருக்குது. அப்போ நீங்கள் வரமா வாங்கி வந்திருக்கீங்க. அதை பாதுகாக்க வேண்டியது உங்கள் ஒவ்வொருவரோட கடமை. அதே மாதிரி உங்களோட பெற்றோருக்கு நீங்கள் வரமா வந்தவங்க தான். அதனால பெற்றோரையும் பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதனால ஒவ்வொரு இதையும் குழந்தைங்களை எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். குழந்தைங்களோட முதல் கதாநாயகன் கதாநாயகி நீங்கள் தான். ஹீரோ ஹீரோயின் நீங்கள் தான். அவங்க உங்களை பார்த்து அப்படியே வளர்றாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால உங்களோட தன்மைகளில் நல்ல மாற்றம். நன்றி. வாழ்க வளமுடன். சிவாய.